நேற்று நாம் வாழ்ந்த வாழ்க்கை விதம் பார்த்து மனித குலம் வாழ உழைப்பான். அண்ணன் தம்பியாய் அன்பு கொள்ளவே சின்னஞ்சிறுவரை அழைப்பான். இரண்டு வரி கொண்டு மூன்று நெறி கண்ட குறளின் பொருள் தேடிச் செல்வான். நாளை வருகின்ற வாழ்வு நமதென்று ஏழை முகம் பார்த்து சொல்வான். ஏழை முகம் பார்த்து சொல்வான். எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். தனக்கொரு பாதையை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனை ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு இறுதியில் புரியும். திரு mgr சொல்லியிருக்கேன். அவர் வந்து திரு வாலி சார் சொல்லும்போது அவருக்கு இரண்டே இரண்டு குறை தான். ஒன்று, அவருக்கு வந்து ஒரு சந்ததி இல்லைன்னு ஒரு வருத்தம். அதை போல் அவர் படிக்கலைன்னு ஒரு வருத்தம் இருந்தது. அதை கூட ஒரு காம்பன்சேஷன் பண்ணிட்டார். அதே மாதிரி இதையும் சொல்லுவார் வாலி சார். அவர் அப்படி ஒரு வருத்தம் வரும்போது இந்த இந்த ஒரு பாட்டு தான் நான் அவர் எழுதி வந்து நடக்காமல் போனது, அது கூட நல்லதுக்கு தான். ஏன்னா அவருக்கு இந்த உலகமே அவருக்கு சொந்தம், இந்த உலகமே அவருடைய பிள்ளைகள் தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி அவரை வந்து தேற்றுவேன்னு சொல்லி எங்கிட்ட சொல்லியிருக்கார். அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், அந்த ஏன் நான் இந்த பாட்டை சொன்னேன்னு சொன்னால், நேற்று நாம் வாழ்ந்த வாழ்க்கை விதம் பார்த்து மனித குலம் வாழ உழைப்பான். நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி என்ன பண்ணிக்கிறோம், நேற்று மனிதர்கள் போன பாதையை நாம் மறந்து போனதால தான் இவ்வளோ கெடுதலும் இவ்வளோ கேடும் வருதுன்னு சொல்லி பல பதிவுகளை நாம் பேசிட்டோம். அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி திரு mgr அவர்களை பற்றியே நம்ம திருப்பி திருப்பி ஏன் பேசுகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு கூட எழும். என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு பதில் சொல்லுவார், புகழில் வைப்பார். புகழ்னு 24வது அதிகாரம், அதில் இரண்டாவது குறளை சொல்லுவார். முதல் குறளில் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. ஒரு உயிருக்கு சம்பளம் என்ன தெரியுமா? உயிருக்கு வாழ்றதுக்கு ஒரு பொருள் என்ன தெரியுமா? ஈதலும் அந்த ஈதலால் கொடுக்கறதும் கொடுக்கறதால வர்ற புகழும் தான் இந்த உயிருக்காகவே, இந்த உயிருக்கு நமக்கு கொடுக்குற ஊதியம், இந்த உயிருக்கு நாம் வந்து இந்த வெளியே நாம் வந்து வாழ்ந்தோங்கிற அடையாளம்ங்கிற மாதிரி அந்த குறள் சொல்லுவார். அடுத்த குறளே சொல்லுவார், உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். இதுதான் mgr. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நூலர்களும் சொன்னது என்ன தெரியுமா? என்னன்னா, இறப்பவர்களுக்கு, அதாவது வறியவர்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த கொடுக்குறவங்களுடைய புகழ் தான் இந்த உலகத்திலேயே தலையாயது அப்படின்னு இந்த ரெண்டாவது குறள் சொல்லுவார். அதுதான் உண்மையான புகழ்னு சொல்லுவார். அதுக்கும் திரு mgr அவர்கள் தான் அதுக்கு அடையாளம். அதுக்கு அடுத்த குறள் சொல்லுவார், ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல் அப்படின்னுவார். மூணாவது குறளை சொல்லுவார். அதாவது இந்த உலகத்தில் எல்லாமே அழியக்கூடியது, ஆனால் அழியாதது எது தெரியுமா?
அவருடைய மாட்சிமை தங்கிய புகழ், அதாவது வறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முன்னால் சொன்னார் ரெண்டு குறள்ல, ஈதல் இசைப்பட வாழ்தல், இதனால் வர்ற புகழ் இருக்கு பத்தியா, அந்த புகழ் மட்டும் என்றைக்குமே அழியாது. இந்த மூன்று குறளுடைய மொத்த அடையாளம் தான் திரு mgr அவர்கள். ஏன்னா இந்த உலகத்தில் புகழ்னு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ புகழாக நினச்சிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், திரு முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ் குழுமம் அவங்க. அது அவர் தெரியும், அவர் மகனுக்கு கூட ஒரு 5000 கோடி 10,000 கோடி எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சார். அவருடைய சொத்து மதிப்பு இன்றைக்கி என்ன தெரியுங்களா? 7.66 கோடி லட்சம், அதாவது 7.66 லட்சம் கோடி, அதாவது கிட்டத்தட்ட 7.75 லட்சம் கோடி அவருடைய பணக்காரர் தான் இன்னைக்கு தமிழ் இந்தியாவிலேயே முதல் பணக்காரர். அதுக்கடுத்த பணக்காரர் யாரான்னு பார்த்தா அதானி குழுமம். பேர் நிறைய அடிபடும் தெரியும் இல்லையா உங்களுக்கு, கௌதம் அதானி. அந்த அதானி இருக்கார் பாருங்க, அந்த அதானியினுடைய மொத்த பணம் இன்னைக்கு இருக்கிற அவருடைய மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? 5.99 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி வச்சுக்கோங்க. அதாவது பாருங்க, சும்மா சாதாரணமாகி போச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கோடி பணத்தை அவர் வச்சிருக்கிறதால அவர் ரெண்டாவது பணக்காரர். அது ஒரு புகழ் அவருக்கு. அது முன்னால் சொன்ன ஒரு புகழ். இப்போ மூணாவது, இப்போ புதுசாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சிவநாடார் தெரியும் உங்களுக்கு, HCL உங்களுடைய IT company வச்சிருக்கிறாரு. அவர் தன்னுடைய மகளுக்கு ரோஷினி நாடான்னு சொல்லி தன் மகளுக்கு ஒரு 50 பங்குகளுக்கு மேலே கொடுத்துட்டாரு. இன்றைக்கி பார்த்தா மூணாவது 3.12 லட்சம் கோடி இன்றைக்கி மூணாவது பணக்காரர் சிவநாடாருடைய மகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ராட்டஜி. அதாவது இதுவும் புகழ் தான். புகழ்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வகையில் புகழ் தான். இதை தான் புகழாரம் வந்து நம்ம பெருசாக கட்டம் கட்டி பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், mgr ஐ பாருங்கள், அதுதான் சொல்ல வரேன் நான். இங்கே பாருங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் முகேஷ் அம்பானி சொன்னேன் பார்த்தீங்களா, அவருடைய மனைவி நீட்டா அம்பானி உங்களுக்கு தெரியும். அவர் கிரிக்கெட்டு இது வச்சுருக்காரு, அந்த பக்கம் மகளிருடைய கிரிக்கெட்டு இது வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாத விஷயமே இல்லை, எல்லா வகையிலும் பண்ண அவங்க வச்சுருக்கிற ஒரு செல்ஃபோன், நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் ஒரு பதிவில், வைரங்கள் பதிச்சு அந்த செல்ஃபோனுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? 396 கோடி. நான் சொல்லியிருக்கேன் அதை. இதுவும் புகழ் தான். அங்கேயே பாருங்கள், இப்போ சமீபத்தில் திருமதி கஜோல்னு ஒரு நடிகை தெரியும் உங்களுக்கு, தமிழில் நடிச்சு மின்சார கனவுலாம் நடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா 4365 சதுரடி மும்பையில் ஒரு இடம் வாங்குறாங்க. 4365 சதுரடி எவ்வளோ தெரியுமா மதிப்பு? 30 கோடி. எதுக்கு வாங்கினாங்கன்னா தன்னுடைய ஆடம்பரமான கார்களை நிறுத்துவதற்கு இடம் இல்லையா, நிறுத்துவதற்காகவே அந்த 30 கோடி பண்ணி அந்த 4360 சதுரடி கொண்ட அந்த இடத்த வாங்கி கார்கள் நிறுத்துறதுக்காகவே அந்த 30 கோடி செலவு பண்ணுறாங்க. இதுவும் புகழ் தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டில் ஒரு நடிகை அவங்க உச்ச நட்சத்திரம். அந்த அம்மா இப்போ கோபாலபுரத்தில் வந்து போயஸ் கார்டனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு, ஒரு ஆடம்பரமான வீடு கட்டியிருக்காங்க. தன்னுடைய கணவரோட குடியேறினாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீட்டினுடைய மதிப்பு 100 கோடிங்க. நல்லா கவனிங்க, நடிகையாக வராங்க, இன்றைக்கி பார்த்தா 100 கோடி, ஒன்றும் இல்லை. இப்போ ஜூனியர் என்டிஆர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆந்திராவில் இருக்கார். அவருடைய ஒரு வாட்ச் கட்டிக்கிறார். அந்த வாட்சோடைய மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? 7 கோடியே 44 லட்சமா. பாருங்க, எவ்வளோ? 7 கோடியே 44 லட்சம். இதுவும் புகழ் தான். ஒரு 7 கோடியே 44 லட்சம், அதாவது 7.5 கோடி கிட்ட ஒரு வாட்ச் கட்டிங்கிறது ஒரு புகழ். 100 கோடியில் ஒரு வீடு கட்டிங்கிறது புகழ். இப்போ சொன்ன பாருங்க, இதெல்லாம் ஒரு புகழ். ஆனால் mgr பாருங்க, அவர் கட்டின அந்த வீட்டில் ஒரு ராமாவரம் தோட்டத்தை போனால் கண்ணீர் வருங்க, கண்ணீர் வரும். நான் பல தடவை போயிருக்கிற லொக்கேஷன் பார்க்குற அந்த பக்கம் போகும்போதெல்லாம் போவேன். சாதாரண காரை வீடு, சாதாரண காரை தர, சாதாரண ஜன்னல்கள் எல்லாம் வெறும் வெறும் பார்த்தீங்கன்னா பலகையில் இருந்தது. இன்றைக்கும் பாருங்கள் எப்படி வாழ்ந்திருக்கா பாரு ஒரு மகான். ஏன் நான் இந்த பதிவு இங்கே கொண்டு வரேன் அப்படின்னா, வாழ்வியலில் ஒரு மனிதன் வந்து எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான் பாருங்க. அந்த வாழ்க்கையை நம்ம பின்பற்றினா தான் நமக்கு ஓரளவுக்காவது ஒரு உள்முகமான அன்பு, நன்றி, கருணை எல்லாம் வரும்ன்றதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு பதிவு, முக்கியமான பதிவு நான் எது சொல்ல வந்தேன்னா, எங்களுடைய இப்போ இயக்குநர் சங்கத்தின் தலைவர் திரு RV உதயகுமார் அவர் சொன்ன, நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவு போட்டேன் அவர் சொன்னதை பற்றி. ஒரு ஜனவரி 12ஆம் தேதி 13ஆம் தேதியும் நான் சந்தித்தேன் அவரை. அதை பற்றி கூட நான் ஒரு பதிவு போட்டேன். அவரை பற்றி ஒரு வாட்ஸ்அப்பில் நேற்று என்னுடைய அருமை நண்பர் ஜீவா ஒன்று ஒரு பதிவு அமைச்சிருந்தார். ரொம்ப பார்த்துட்டு வியந்து போனேன், என்னடா இது, இவர் பாருங்க, அவர் செஞ்சதை என்கிட்ட சொல்லலை, நேரில் சொல்லலை. அந்த பதிவு பற்றி அவர் அவ்வளோ விளக்கமாக எழுதியிருந்தது. அந்த படித்த உடனே இதை பகிர்ந்துக்கணும்னு உடனே எனக்கு என்ன வந்தது, எவ்வளோ ஒரு மனசாட்சியாக திரு mgr உக்கு அந்த இதய சாட்சியாக அவர் எவ்வளோ பக்தராக ஒரு தீவிரமான ஒரு நேர்மையை வந்து அவர் கடைப்பிடிச்சிருக்காரு திரு உதயகுமார்னு சொல்லி அவர் மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்துடுச்சு, வணங்க தோணுச்சு. என்ன தெரியுமா விஷயம் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து புதிய வானம், உரிமை கீதம், கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர், நிறைய படம், நல்ல படம், எஜமான படம், நிறைய படம் எடுத்தவர். அவர் ஒரு கவிஞர் வேறு, நல்ல நல்ல பாடலாம் எழுதினவர். அவர் பாருங்க, அவருடைய படங்களில் பாடலெல்லாம் அவர் அழகாக எடுப்பார் அவர். ஏன்னா கவிஞர்களுக்கு எப்போவுமே அதை அந்த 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 பாட்டை பாடலை ஆக்குற போது அதை வந்து நீங்கள் விஷுவல் ஆக்கும்போது ரொம்ப அருமையாக வரும். அது அவருடைய பாடல்களை சிறப்பு. அவரை பற்றி தான் அவர் எழுதியிருக்கு அந்த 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 வாட்ஸ்அப்பில் செய்தி என்னென்னா, அவர் வந்து RV உதயகுமார் சார் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய நடிகர் அவர். அந்த பெரிய நடிகரை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் நிறைய சென்டிமெண்ட் சீன்ஸு, அந்த சென்டிமெண்ட் சீன்ஸை கூட ஒரு சீன்ஸு அவருக்கு ஞாபகம் வருது. யாரான்னா இடிச்ச புலி செல்வராஜ்னு ஒரு அற்புதமான ஒரு சாதாரண நடிகர் தான் அவர். ஆனால் நிறைய சைக்கிளே போய் நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் என்னுடைய காலங்களிலே கூட சைக்கிளே வருவார் அவர். அவர் யாருன்னா mgr உடைய படங்களில் ஒரு வரையறுக்கப்படாத அறிவிக்கப்படாத உதவியாளர். எல்லா வகையிலையும் mgr நிறைய படங்களில் உதவியாளர் இருந்திருக்கிறார். அவருடைய சகோதரர் தான் திரு பாண்டு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவர் சகோதரர் தான் அவர். பாருங்கள், அவர் mgr கூடவே இருக்கிற காலத்தில் ரொம்ப அந்யோன்யம் வந்திருக்கிறார். அப்போ படப்பிடிப்பு நேரத்தை பேசிக்க வரான். அதாவது புரட்சி தலைவரே, எனக்கு கல்யாணம் நடக்கும்போது உங்கள் கையால் தான் எனக்கு தாலி எடுத்து கொடுக்கணும், உங்கள் தலைமையில் தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும், ஞாபகம் வச்சுக்கங்கன்னு சொல்லும்போது திரு mgr சொல்லுவாராம், என்ன செல்வராஜ், உன் கல்யாணத்துக்கு நான் வராமல் உங்கள் கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து கொடுக்காம வேறு யாரு கல்யாணத்துக்கு நான் வரப்போகிறேன், கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்களாம். அடிக்கடி சொல்லி பார்த்துக்குவாராம். இப்படியே இருந்த அவர் பாருங்க, இடிச்சுப்புலி செல்வராஜ் யாரான்னா நடிப்புக்கும் செய்வார், உதவி இயக்குநராக இருந்தவர். அவர் வந்து வேலூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். இவருக்கு அந்த கல்யாண நேரம் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு பெண்ணெல்லாம் பார்த்துட்டாங்க. அந்த நேரத்தில் திரு mgr அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தவிர சிஎம் ஆகலை. அந்த அந்த இடைவெளி தான், அந்த 72லேருந்து அந்த 77க்கு இடைப்பட்ட காலம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நடந்த நிகழ்வு தான் அது. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திருமணத்தை சொல்லியிருக்காரு, இது மாதிரி ஊரில் கல்யாணம் இது மாதிரி பெண்ணுன்னு சொன்ன உடனே mgr என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் சொன்ன மாதிரியே எல்லாத்துக்கும் ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நான் கல்யாணம் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஏற்பாடுக்கு தகுந்த விஷயமெல்லாம் பண்ணிட்டார். பண்ணிட்டு பாருங்க, இவர் போய் என்ன சொல்லிட்டாரு, இடிச்சுப்புலி செல்வராஜ் அங்கே வந்து எல்லாருக்கிட்டையும் அவர் வராரு, mgr ஐயா வராரு, தலைவர் வராரு, தலைவர் வராரு சொன்ன உடனே அவருடைய கோலாகலமாக பார்த்தீங்கன்னா வாழை வாழை அது இதுன்னு பண்ணி தடபுடலாக பார்த்தா பெரிய அளவுக்கு இவர் ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, mgr வரப்போறாரு, mgr வரப்போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. mgr வரப்போறாருன்னு சொல்லி இவர் சினிமாவில் இருந்தவர் இல்லையா, பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பல ஊர்கள் 18-20 ஊர்கள் வந்துச்சான். எல்லாம் வந்து ஜனம் ஜே ஜே நிற்குதான் mgr வரப்போறார் வரப்போறான்னு. அதே மாதிரி பாருங்கள், காலையில் திருமண நேரத்தில் ஒரு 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 அம்பாசடர் கார் வந்து தான் mgr தான் வராரு. எல்லாரும் போனால் mgr உடைய மேனேஜர் வந்து இறங்குறாராம் ஒரு பரிசு பெட்டியோட. என்னன்னு பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த மாதிரி தலைவருக்கு ஒரு அவசரமான வேலை, வர முடியல, அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன அமுச்சு வச்சாருன்னு சொல்லி என்ன பண்ணுறது சொல்லவும் முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அப்படியே வேண்டாம் விருப்பா அந்த பரிசு பெட்டியை வாங்கிக்கிட்டு அவர் அங்கேயே இருக்கிறாராம் மேலாளர் இருந்து திருமணத்தில் வந்து கண்ணீர் வருதான் அவருக்கு. யாருக்கு? இடிச்சுப்புலி செல்வராஜுக்கு. இப்படி ஏமாத்திட்டாரு தலைவர், நம்ம எவ்வளோ நம்பணும் அவரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், கண்ணீரும் கம்பளையுமாவே தாலி கட்டினாராம். ஜனங்களெல்லாம் mgr பார்க்கணும் ஆசைப்பட்டாங்க பாருங்க, அவங்களெல்லாம் இவரை வைத்துட்டு போகிறாங்களாம். இவர் பொய் சொல்லியிருக்காப்புல நம்ம செல்வராஜ், அவர் வர மாதிரி இல்லை, சும்மா பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கோபத்தாவப்பட்டு நிறைய பேர் சாப்பிடாம போய் ஒரு மாதிரியாக அந்த கல்யாண நிகழ்வே ஒரு மாதிரி ஆயிடுச்சான். எல்லாரும் போயிட்டாங்களாம், சரியாக கூட சாப்பிடலையா, நிறைய பேர் இவங்களும் சாப்பிடாம இருந்தாங்களாம். ஏறத்தாழ ஒரு ஒரு மன விழா நடக்க வேண்டிய அந்த இடம் ஒரு மயானம் மாதிரி காட்சி கொடுத்ததான். அதை குறிப்பிடுறாங்க, அதில் மயானம் மாதிரி காட்சி அளித்தது. இவர் போயிட்டார், மேலே போயிட்டார், என்ன செய்யுன்னு தெரியல. இவர் மனசுக்குள்ளே திட்டுறாரு, இடிச்சு புலி செல்வராஜ் என்னென்ன சொன்னார் அவர், கடைசியில் வராமல் இப்படி ஏமாத்திட்டாரு அவர் பார் அப்படின்னு சொல்லிட்டு மன திட்டிகிட்டே இருக்காராம். அப்படியே அமைதியாக சாப்பிடவில்லையா இவரும், இடிச்சு புலி செல்வராஜ் சாப்பிடலையா, மனைவி சாப்பிடலையா, அப்படியே இருக்கிறாங்களாம். 2 மணிக்கு மறுபடியும் ஒரு கார் வந்ததுதான், அம்பாசிடர் காரு. வந்த உடனே கண்டுக்கலையா, mgr ஏ வரல, யார் வந்தா என்ன அப்படின்ட்டு என்ன போய் எழுந்து கூட போகலையாம். எல்லாரும் பார்க்குறாங்களா, வந்துக்கிறாங்களா, வந்து ஒரு இறங்குறாங்களா. இறங்க பார்த்தா வானத்து சந்திரனே வெளியே கீழே வந்த மாதிரி திரு mgr இறங்கி வராராம். அவர் பார்த்த உடனே என்னடா கை ஓடல கால் ஓடல இவங்களுக்கெல்லாம், மறுபடியும் போய் ரிசீவ் பண்ணி உள்ளே கூட்டு வராங்க mgr ஐ. கூட்டு வந்த உடனே இவர் mgr எதை பற்றியுமே எதையுமே அவர் வந்து கண்டுக்கலையா. நேரம் வந்த உடனே, ஏப்பா ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பிடணும்ப்பா அப்படின்னாராம். இவருக்கு ஒன்றுமே புரியலையாம். டக்குன்னு என்ன பண்ணாராம், உட்கார வச்சு பக்கத்துலேயே அந்த நீங்களும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், 2 பேரையும் உட்கார வச்சு அந்த தம்பதியோடு சாப்பிட்றாராம் mgr. எந்த ஒரு இதுவும் காட்டிக்கலையாம். ரொம்ப அந்த ரொம்ப அழகாக எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டாராம் அவர் சாப்பாடை. சாப்பிடும்போது இவருக்கு அந்த இடிச்சப்படி செல்வராஜுக்கு அப்படியே கண்ணீர் வருதான், அப்படியே கண்ணீர் ததும்புதான் அவருக்கு, சாப்பிட்டுக்கிட்டே கண்ணீர் ததும்புதான். டக்குன்னு கையை பிடிச்சாராம் mgr, கையை பிடிச்சாராம். இந்த ஒரு சாமானியனுடைய வீட்டில் இப்படி வந்து நீங்கள் வந்து இப்படி சாப்பிட்றீங்களே, நான் உங்களை ரொம்ப தப்பாக எடுத்துட்டேன், ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன், நீங்கள் வரலன்னு ரொம்ப ரொம்ப உங்களை வந்து நான் திட்டிட்டேன் மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதாராம். அழுது முடிச்சோடனே அப்படியே தட்டி கொடுத்துட்டு mgr என்ன பண்ணாராம், சாப்பிட்டு முடித்த உடனே தனியாக கூப்பிட்டாராம். ஒரு பரிசு, அது இன்னொரு ஒரு பெரிய தொகையை வச்சு என்னை வச்சு என்ன பண்ணாராம், கையில் கொடுத்துட்டு 2 பேருக்கும் மணமகள் கொடுத்துட்டு தனியாக செல்வராஜ் கூப்பிட்டாராம். செல்வராஜ், நான் ஏன் தெரியுமா கல்யாணத்துக்கு வரல, இப்போ நீ வந்து கல்யாணம் ஆகிப்போச்சு, கல்யாணம் ஆன பிறகு உனக்கு கடவுள் புண்ணியத்தில் உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், நல்ல மணமக்களை நீங்கள் 2 பேரும் நல்ல இல்லறத்தில் ஈடுபட்டு உங்களுக்கு வந்து பிள்ளை செல்வம் வரும், அது கண்டிப்பாக நடக்கும், அது எந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒருவேளை நான் தாலி எடுத்து கொடுத்து அதன் மூலமாக ஏதாவது ஒரு தவறு நடந்து போச்சு வச்சுக்கோ, ஒரு பிள்ளை என்ன மாதிரி ஒரு பிள்ளை செல்வம் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த ஊர் உலகம் என்ன தெரியுமா சொல்லும், பிள்ளை இல்லாதவன் தாலி எடுத்து கொடுத்தான், அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அது வரக்கூடாதுன்னு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு ஒரு மழலை செல்வம் பிள்ளை செல்வம் வரணுன்றதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணேன்னு சொன்ன உடனே அப்படியே என்ன பண்ணாராம், அது கேட்டிருந்த அந்த இடிச்சு செல்வராஜும் அந்த குடும்பமே என்ன பண்ணாங்களாம், கண்ணீர் விட்டு அப்படியே mgr காலில் விழுந்தாங்களாம். பாருங்க, இந்த ஒப்புயர்வற்ற இந்த குணம் பாருங்க, தன்னை வந்து தன்னை பாதித்த மாதிரி ஒரு பாதிப்பு அவருக்கு பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக இதுதான் என்னால் தான் லேட்டாக வந்தார், ஆனாலும் முதல்ல ஒரு மேனேஜர் அமைச்சு அப்போ ஒரு பரிசு பெட்டி கொடுத்தாரு, இப்போ ஒரு பரிசு தொகையை கொடுத்தாரு, கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண வச்சாரு, எல்லாம் செஞ்ச அந்த மகான், அந்த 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 மாதிரி ஒரு இதயம் யாருக்கு இங்கே கிடைக்கும்? இதை வந்து தான் இடிச்சு புலி செல்வராஜ் என்ன பண்ணியிருக்காரு, திரு RV உதயகுமார் சொல்லியிருக்கிறார். அவர் நான் சொன்ன பாருங்க, அந்த பெரிய நடிகர் நடிக்கிற படம், அந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு காட்சி வைக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஏற்கனவே அந்த படத்தில் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆனாலும் என்ன நினைக்கிறாரு, அவருக்கும் அந்த படத்தில் குழந்தை இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு காட்சி வைக்கணும், தன்னுடைய வேலைக்கார வீட்டுக்கு போகணும் இந்த மாதிரி நினைக்கிற போது அப்போ ஒரு நிகழ்வு நடக்குது அந்த படத்தில். என்னன்னா, அந்த நடிகர் சொன்ன பாருங்க, பெரிய நடிகர், அவர் வந்து கூட என்ன பண்ணுவார், படப்பிடிப்பினுடைய இடைவேளைகளில் எப்பவுமே கொஞ்சம் சின்ன சின்ன கார்ட்ஸ் ஆடுவாங்க. அப்படி ஒரு கார்ட்ஸ் ஆடும்போது அந்த பெரிய நடிகர் அன்னைக்கு பாருங்க 2000 ரூபாய் தோத்துட்டாராம். 2000 ரூபாய் தோத்துட்ட உடனே அந்த பெரிய நடிகர் என்ன நினைக்கிறாராம், மூட் அவுட் ஆயிடுச்சான். அதாவது தோத்துட்டேன், 2000 ரூபாய் தோத்துட்டேன்னு சொல்லி டைரக்டர் R.V. உதயகுமார் சொல்லிட்டே இருக்கிறார். சாதாரணமாக தான் எடுத்திருக்கிறார் அவர். தோத்துட்டேன் தோத்துட்டேன், சாதாரணமாக ஒரு 2000 ரூபாய் இருந்தது கூட அந்த காசு பெருசு கிடையாது. ஆனால் தோத்துட்டோமேன்னு அவர் ஃபீல் பண்ணதால இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிருக்காரு, படப்பிடிப்பை கேன்சல் பண்ணி போயிட்டு இருக்கிறார். இது வந்து அவருக்கு இவருக்கு மனசுக்குள்ள ஒரு கிட்டு, ஒரு இதயத்தில் வந்து ஒரு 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 மின்னல் கிட்டு மாதிரி திரு உதயகுமார் சாருக்கு பாரு, தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் தன் நண்பர்களுக்கும் தன் உடன் இருந்தவர்களுக்கும் தன்னுடைய கட்சியில் இருந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போன அந்த எட்டாவது வள்ளலுடைய தன்மை எங்கே? இங்கே பாருங்க, ஒரு பெரிய நடிகர் தான், ஆனால் சாதாரணமான ஒரு 2000 ரூபாய் இழந்துட்டேன உடனே 2000 ரூபாய் போயிடுச்சேன்னு சொல்லி அந்த தோல்வி வந்து பண்ணிட்டாரே, இவர் எங்கே? இவருக்கு இந்த காட்சி வைக்கிறது நல்லது இல்லை. மாசற்ற மாணிக்கம் புரட்சி தலைவர், அவருக்கு இணை வைக்கக்கூடாது. அவருக்கு புரட்சி தலைவருக்கு இணை புரட்சி தலைவர் தான், அவர் யாருமே இணை வைக்கக்கூடாது, அந்த காட்சியை தேவையில்லைன்னு முடிவெடுத்து அந்த காட்சியை அவர் வைக்கல. இதில் வந்து இந்த செய்தியை நான் அவர் சொல்லி கேட்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செய்தி எனக்கு வாட்ஸ்அப்பில் நேற்று நான் பார்க்குறேன், இந்த செய்தி வந்தது. இதில் எந்த அளவுக்கு அந்த நான் அந்த அந்த நடிகர் கூட நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது உண்மையாக இருக்குமோ பொய் இருக்குமோ நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அதில் ஒன்று மட்டும் உண்மையானது எதுனா, அந்த இடிச்சப்புலி செல்வராஜுடைய திருமணத்தை வைபவத்தில் அவர் mgr கலந்துக்கிட்ட விதமும் அவர் வாழ்த்தின அந்த வாழ்த்தும் அவர் நினச்ச அந்த ஃபீலுக்கு பாருங்கள், அதுதான் ஒப்பு உயர்வற்ற தன்மைன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. புகழ்னா என்னங்க? புகழுங்கிறது இப்போ கூட பாருங்களேன், நேற்று கூட நம்ம சட்டசபையில், நம்ம தமிழ்நாடு சட்டசபையில் எதிர்கட்சி கேட்குறாங்க, நான் எங்கள் ஆட்சியில் நாங்கள் முடிகிற காலத்தில் 4 லட்சம் கோடி வச்சுட்டா நானே கேட்டிருக்கேன். இன்றைக்கி இருக்கிற சிஎம் என்ன பண்ணுறாரு, 2021 கேம்பெயினில் எடுபிடி பழனிசாமி அவர்கள் நம்ம தலை மேலே வந்து 4 லட்சம் கோடி கடன் வச்சுட்டாரு, அவர் பாருங்க ஒவ்வொருத்தர் மேலே சொல்லிட்டு பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோடி கிட்ட வந்துருச்சு. இதை பற்றி அவன் கேட்டால் என்ன சொல்கிறாரு நம்ம நிதியமைச்சர், இந்திய அரசாங்கம் 181 லட்சம் கோடி கடன் வச்சிருக்குது. நல்லா கவனிங்க, நம்ம இவங்க 9 லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்க பாருங்க. கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, இந்திய அரசாங்கம் 181 லட்சம் கோடி வச்சிருக்குது. ஏன் அமெரிக்கா அரசாங்கம் இருக்க, ட்ரம்ப் அரசாங்கம் இப்போ எவ்வளோ தெரியுமா கடங்குது? அது மேலே 3149 லட்சம் கோடி எவ்வளோ கடங்குது. இது என்னவோ பெரிய கடன் சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் புகழ் அவங்களுக்கு, இதுவா புகழ்? வசை ஒழிய வாழ்வரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வரே வாழாதவர்னு கடைசியை குரல் வைப்பார். அதை என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த உலகத்தில் பழி இல்லாமல் வாரவன் தான் வசை ஒழிய வாழ்பவரே வாழ்வார். பழி இல்லாமல் வாழாம பாருங்க, அவன் தான் வாழவன் அர்த்தம். இசை ஒழிய வாழ்வரே வாழாதவர். அதே மாதிரி புகழ் இல்லாமல் எவனா வாழ்ந்தா வச்சுக்க, அவன் வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லைன்னுவார். இசை ஒழி வாழ்வரே வாழாதவர்ன்றார். அப்போ புகழ் இருக்கணும். எந்த மாதிரி புகழ் இருக்கணும்? திரு mgr மாதிரி, அவருடைய அன்பு மாதிரி, அவருடைய உள்ளம் மாதிரி, அவருடைய இதயத்தினுடைய இமயமான இந்த இதயம் மாதிரி, அவருடைய பண்பு மாதிரி. அந்த பண்புகளை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம சொல்லி வரும்போது என்ன தோணுதுன்னா, இப்பேற்பட்ட ஒரு மகான் நாம் இனிமேல் எப்போ தோன்ற போகிறார், இப்பேற்பட்ட மகான் அவருடைய காலத்தில் நம்ம வாழலையே, வாழ்ந்துமே தவிர அவர் கூட பழகலையே, அவரை நம்ம இயக்கலையே, அவரை வந்து நம்ம வந்து பண்ண முடியலன்னு எவ்வளோ வருத்தத்தோடு தான் இந்த பதிவை நான் விடுறேன். அதனால தான் அந்த பாட்டை சொன்னார், எனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு சொன்னார் பாருங்க. அதை சொல்லுவார். அந்த பாட்டிலேயே அந்த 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 தன்மையே அந்த ரெண்டாவது சரணம் சொல்லுவார். கல்லை கனியாக்க கனவை நனவாக்க கையில் ஏற்கொண்டு வருவான், காந்தி வழி என்று சாந்தி வழி என்று காந்தி வழி சென்று கருணை தேன் கொண்டு தருவான், உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கண்டு துடிப்பான், சுற்றி பகை வந்து சூழும் திருநாளில் வெற்றி தோள் கொண்டு முடிப்பான், எனக்கு ஒரு மகன் பிறப்பான். பாருங்க, சுற்றி பகை வந்து சூழும் திருநாளில் வெற்றி தோள் கொண்டு முடிப்பான், உயிரை மண்ணுக்கும் உடலை தமிழுக்கும் உதவும் நாள் கண்டு துடிப்பான். எவ்வளோ பெரிய கனவு பாருங்க திரு வாலிசேந்திர பாட்டு. இந்த மாதிரி புகழுக்கே ஒரு புகழ் உடம்புக்கே இந்த புகழ் உலகுக்கே ஒரு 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 பொக்கிஷமாகவும் ஒரு பூபாலமாகவும் இருந்தவர் திரு mgr னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.